வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஆனையிறவு உப்பளம் முன்வெடித்த போராட்டம், குவிக்கப்பட்டுள்ள காவல்துறை. யாழ் வட்டுக்கோட்டை காவல்துறை அதிகாரியின் முறையற்ற செயல். கவிழ்ந்தது எரிபொருள் பவுசர், சுற்றுச்சூழலுக்கு ஏற்பட்டுள்ள பேராபத்து. ஸ்ரீலங்கா ராணுவத்தின் முக்கிய புள்ளிக்கு எதிராக பாயப்போகும் பிரித்தானிய தடை. பாலஸ்தீனம் என்றென்றும் வாழும். பாலஸ்தீனியர்களின் கூட்டு விருப்பம் உலகின் அடிமைப்படுத்தப்பட்ட மக்களுக்கு காலத்தால் அழியாத மற்றும் எல்லையற்ற உலகளாவிய எடுத்துக்காட்டாக பிரகாசிக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். தொழிற்சூழலை பெண்களுக்கு பாதுகாப்பான இடமாக மாற்றுவது மிகவும் முக்கியம், பிரதமர். மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்களில் ஊழல் மோசடிகளை தடுப்பதற்கான விசாரணை பிரிவுகளை நிறுவுவதற்கு ஜனாதிபதி அனுமதி. யாழில் தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கல். அச்சுவேலி விவசாயிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் sritharan எம்பியிடம் எடுத்துரைக்கும் கலந்துரையாடல். யாழ் செம்மணியில் பரபரப்பு, ஆரம்பமான அகழ்வு பணிகள். தமிழ் தேசிய கட்சிகளை வச்சு செய்வதற்கு தேசிய மக்கள் சக்திக்கு வடக்கில் இடமில்லை, சத்தியலிங்கம் எம்பி ஆவேசம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
ஆனையிறவு உப்பள தொழிலாளர்களின் போராட்டத்தை அடுத்து குறித்த பகுதியில் அதிகளவான காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளதால் அங்கு பதற்றமான ஒரு சூழல் உருவாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தின் தொடர்ச்சியாக இன்றைய தினமும் போராட்டம் இடம்பெற்ற நிலையில் அங்கு பெருமளவில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் போராட்டத்தை தடை செய்யுமாறு கோரி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் கடமை புரியும் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் இளைஞர் ஒருவரிடம் லஞ்சம் வாங்கியதாக குறித்த இளைஞன் தெரிவித்துள்ளார். குறித்த இளைஞன் தலைக்கவசம் இன்றி வீதியில் செல்லும்போது அவரை மறித்து இரண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றுவிட்டு அவரை அனுப்பியதாக அந்த இளைஞர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குறித்த காவல்துறை உத்தியோகத்தர் காவல் நிலையத்திற்கு வருபவர்களிடம் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை மேற்கொள்வதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. மேலும் லஞ்சம் பெற்றுவிட்டு ஒரு தரப்பினருக்கு சார்பாக செயல்பட்டு பாதிக்கப்பட்ட தரப்பினரை மேலும் மனக்கசப்புக்கு உள்ளாக்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இவரின் செயல்பாடுகள் குறித்து வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் திலக் தனபால, யாழ் மாவட்ட பிரதி காவல்துறை மா அதிபர் காலிங்க ஜெயசிங்க, யாழ் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் ஜெயமஹா, வட்டுக்கோட்டை காவல் நிலைய பொறுப்பதிகாரி கொஸ்தா ஆகியோர் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. கொலன்னாவையிலிருந்து வெளிமடைக்கு முப்பத்து மூவாயிரம் லிட்டர் டீசல் மற்றும் பெட்ரோலை ஏற்றிச் சென்ற தனியார் துறை பவுசர் கவிழ்ந்ததில் ஏற்பட்ட எரிபொருள் கசிவு காரணமாக சுமார் பதிமூவாயிரம் லிட்டர் டீசல் மற்றும் பெட்ரோல் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக பெட்ரோலிய கூட்டுத்தாபன சேமிப்பு வளாக அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். ஹட்டன் நுவரெலியா கிரிமெட்டிய சாலையிலுள்ள கிளன்ட்ரான் வட்டப்பகுதியில் பெட்ரோல் மற்றும் டீசல் ஏற்றிச் சென்ற பவுசர் சாலையில் கவிழ்ந்ததால் பவுசர் மூலம் கொண்டு செல்லப்பட்ட பெட்ரோல் மற்றும் டீசல் கசிந்து உள்ளூர்வாசிகள் கசிந்த எரிபொருளை எடுத்துச் சென்றனர். விபத்து நடந்த நேரத்தில் நிலவிய மழையுடன் கூடிய வானிலை காரணமாக மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தில் அதிக அளவு எரிபொருள் கசிந்தது. கொட்டகலை பெட்ரோலிய கூட்டுத்தாபன சேமிப்பு வளாகத்தின் அதிகாரிகள் விபத்துக்குள்ளான பவுசரிலிருந்து மீதமுள்ள எரிபொருளை பவுசர் வாகனங்களை பயன்படுத்தி அகற்றியுள்ளனர். பவுசர் விபத்துக்குள்ளான இடத்திற்கு கீழே உள்ள பல தேயிலை தோட்டங்களில் தோட்ட தொழிலாளர்கள் குடிநீர் பெறும் நீர் ஆதாரங்களிலும் எரிபொருள் கலந்துள்ளது. மேலும் இது தொடர்பாக நுவரெலியா மாவட்ட செயலாளரின் உத்தரவின் பேரில் விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளது. பிரதான சாலைகள் மற்றும் நீர் ஆதாரங்களில் எரிபொருள் கலந்துள்ளதால் குறிப்பிடத்தக்க சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடுமையான போர்க்கால மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகளுக்காக ஓய்வு பெற்ற ராணுவ ஜெனரல் கமல் குணரத்னவிற்கு பிரித்தானிய தடை விதிக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. குறித்த பரிந்துரையானது சர்வதேச உண்மை மற்றும் நீதி திட்டத்தினால் பிரித்தானிய வெளியுறவு, காமன்வெல்த் மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஐ டி ஜே பி என்பது இரண்டாயிரத்து பதிமூன்று முதல் இலங்கையில் நீதி மற்றும் பொறுப்புக்கூறலை பாதுகாக்கவும் ஊக்குவிக்கவும் செயல்பட்டு வரும் ஒரு சுயாதீனமான சர்வதேச லாப நோக்கற்ற அமைப்பாகும். ஐ டி ஜி பி அமைப்பின் குழுவில் சர்வதேச வழக்கறிஞர்கள், நிபுணர், புலனாய்வாளர்கள், வரலாற்று ஆசிரியர்கள், பத்திரிகையாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் போர்க்குற்றங்கள் மற்றும் தொடர்ச்சியான மனித உரிமை மீறல்களை கூட்டாக ஆவணப்படுத்தும் அதிர்ச்சி நிபுணர்கள் உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் ஓய்வு பெற்ற இராணுவ ஜெனரல் கமல் குணரத்ன இராணுவத்தில் பணியாற்றிய காலத்தில் பல்வேறு வகையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டுள்ளதாக ஐ டி ஜே பி அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. அதன்படி கமல் குணரத்னவின் குற்றங்களை குறித்த அமைப்பு மூன்று கட்டங்களாக வேறுபடுத்தி பிரித்தானியாவுக்கு பின்வருமாறு எடுத்துக்காட்டியுள்ளது. பாலஸ்தீனம் என்றென்றும் வாழும் என தெரிவித்துள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், பாலஸ்தீனியர்களின் கூட்டு விருப்பம் உலகில் அடிமைப்படுத்தப்பட்ட மக்களிற்கு காலத்தால் அழியாத மற்றும் எல்லையற்ற உலகளாவியற்ற உலகளவிய எடுத்துக்காட்டாக பிரகாசிக்கும் என குறிப்பிட்டுள்ளார். நக்பாவின் எழுபத்தி ஏழு வருடத்தை குறிக்கும் விதத்தில் கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வில் உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். எங்களின் மொபைல் சாதனங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏழு நாட்களும் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்ட முதலாவது இனப்படுகொலையாக விளங்குகின்ற போதிலும் இந்த படுகொலை பத்தொன்பது மாதங்களாக இடைநிறுத்தப்படாமல் தொடர்கின்றது. இது நாங்கள் வாழும் காலத்தை பற்றியும் உலக ஒழுங்கிற்கும் அடிப்படையானவை என தெரிவிக்கப்படும் விதிமுறைகள் பற்றியும் என்ன சொல்கின்றது? காசாவில் தற்போது நடைபெறும் அட்டூழியங்களின் அளவை அறிந்து கொள்வதற்கும் அறியாமல் இருப்பதற்குமான வித்தியாசம் இதுதான். கண்முன்னால் இடம்பெறும் இனப்படுகொலையின் தீவிர ஆதரவாளர்களாக இருப்பதா அல்லது படுகொலையின் பார்வையாளர்களாக இருப்பதா என்பதே எம் முன்னால் உள்ள தெரிவு. நம்பகத்தன்மை மிக்க புகழ்பெற்ற லான்செட் போன்ற தரப்புகள் தெரிவிப்பதை விட கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை மூன்று அல்லது நான்கு மடங்குகளாயிருக்கலாம். கொல்லப்பட்டவர்களில் பதினெட்டாயிரம் சிறுவர்களும் இருநூறு பத்திரிகையாளர்களும் நானூறு நிவாரண பணியாளர்களும் நூற்றி ஐம்பது கல்விமான்களும் ஆயிரத்து முன்னூறு சுகாதார பணியாளர்களும் உள்ளனர் என தெரிவிக்கப்படுகின்றது. காசாவிலும் மேற்கு கரையிலும் உட்கட்டமைப்பு முழுமையாக அளிக்கப்பட்டிருப்பது பாலஸ்தீனியர்களின் கூட்டு தேசிய வாழ்க்கையின் அத்தியாவசிய அடித்தளத்தின் மீது திட்டமிடப்பட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு தாக்குதலின் விளைவாகும். உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்கள் ஒவ்வொரு வாரமும் நீதி கோரியும் இந்த இரத்த களரிக்கு முற்றுப்புள்ளி வைக்குமாறு கோரியும் வீதிகளில் இறங்கி வருகின்ற போதிலும் உலகம் அதிகார அச்சில் சுழன்று கொண்டே இருக்கின்றது. ஆனால் நம் முன்னால் உள்ள கேள்வி என்னவென்றால், இந்த குற்றவியல் தாக்குதல் முடிவடைந்த பின்னர் உலகம் முன்னர் போன்று இருக்குமா என்பதுதான். காசாவிற்கு பின்னர் உலகளாவிய மனித உரிமைகள் சாசனம் முதல் விதிகள் சார்ந்த உலக ஒழுங்கு வரை பொதுவான மனித குலத்தின் அடிப்படையை புரிந்து கொள்வதற்கு என்ன மிஞ்சியிருக்கும்? உலகின் வேறு பல இடங்களில் செய்தது போல மன உறுதி வாய்ந்த பாலஸ்தீனிய மக்களை மிக இலகுவாக அகற்றக்கூடிய மனித தூசிகளாகவும் இடிபாடுகளாகவும் மாற்றியுள்ள சக்தி வாய்ந்த நபர்களின் குற்றவியல் மதிப்பீடுகள் புவிசார் அரசியல் தந்திரோபாயங்களுக்கு நாங்கள் எப்போது முற்றுப்புள்ளி வைப்போம்? செயலற்ற ஏற்றுக்கொள்ளலுக்கும் ஆன்மா இல்லாத மௌனத்திற்கும் நம்மை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு திணிக்கப்படும் அழுத்தத்தை எதிர்ப்பதற்காக நாங்கள் இந்த கேள்விகளை தொடர்ந்தும் கேட்டுக்கொண்டே இருப்போம். முதல் நக்பாவிலிருந்து தற்போதைய இனப்படுகொலை இரத்த களரி வரை சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்ற மனித விருப்பத்தின் சுடரை சுமக்கும் பாலஸ்தீனியர்கள் உலகத்தையும் மனித குலத்தையும் மறுவடிவமைப்பார்கள். மனிதர்களாக உணரப்படுவதற்காக நாங்கள் ஏங்கி வேறுபட்ட உலகத்தை, வேறுபட்ட விழுமியங்களை, கனவுகளை அடைவதற்கான மில்லியன் கணக்கான ஒடுக்கப்பட்ட மக்களின் கூட்டு விருப்பத்தினை பாலஸ்தீனியர்கள் பிரதிநிதித்துவம் செய்கின்றார்கள். அவர்கள் தகர்க்க முடியாத மனித விருப்பத்தின் கொடியாக மாறி மில்லியன் கணக்கான ஒடுக்கப்பட்ட மக்களின் சுதந்திரம் மற்றும் மனித கௌரவம் பற்றிய கூட்டு கனவுகளை தூண்டும் நித்திய சுடர்களாக மாறிவிட்டனர். தொழில்களில் ஈடுபடும் பெண்களின் பாதுகாப்பில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று, தொழில் செய்யும் இடங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பான சூழல் உருவாக்கப்பட வேண்டும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கின்றார். கண்டி கரலிய மண்டபத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற அகில இலங்கை தாதியர் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட சர்வதேச தாதியர் தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். தாதியர் தொழிலை அறிமுகப்படுத்திய புளோரன்ஸ் நைட்டிங்கேலின் இருநூற்று ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டும் உலகம் முழுவதும் தாதியர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை பற்றி கலந்துரையாட ஒரு மன்றத்தை உருவாக்கும் நோக்குடனும் எமது தாதியர் எமது எதிர்காலம், தாதியர்களை பாதுகாப்பது பொருளாதாரத்தை பலப்படுத்துகின்றது என்ற கருப்பொருளின் கீழ் இவ்வருட சர்வதேச தாதியர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டது.
தாதியர் தொழில் தொடர்பாக எழுதப்பட்ட சஞ்சிகையை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் அமைச்சர் நலிந்த ஜெயதிச ஆகியோருக்கு வழங்கி வைக்கும் நிகழ்வு இதன்போது இடம்பெற்றது. இங்கு மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, தாதியர்களாக நீங்கள் சுமந்திருக்கும் பொறுப்பு மற்றும் உங்கள் சேவையை பற்றி சிந்திக்க இன்று நம் அனைவருக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அண்மையில் கரண்டியல பகுதியில் ஏற்பட்ட விபத்தில் காயமடைந்தவர்களை பார்வையிட போக்குவரத்து அமைச்சரும் நானும் கம்பளை மருத்துவமனை மற்றும் பேராதனை மருத்துவமனைக்கு சென்றோம். நான் ஒரு மருத்துவமனைக்கு செல்வது இதுதான் முதல் முறை இல்லை என்றாலும் ஒவ்வொரு முறை அங்கு செல்லும் போதும் எங்கள் தாதியர்கள் வழங்கும் அர்ப்பணிப்பு மற்றும் சேவையை பார்த்து நான் வியப்படைகின்றேன். எனது தாயார் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது தாதியர்களின் அர்ப்பணிப்பை நான் நேரில் கண்டேன். கம்பளை மற்றும் பேராதனை மருத்துவமனைகளில் உள்ள அந்த தாதியர் சகோதர சகோதரிகளிடம் நான் உரையாடினேன். தாதியர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்கள் எனக்கு மிகவும் தெளிவாக தெரிந்தன. ஒரு தாதி தொடர்ச்சியாக இரண்டு நாட்கள் இரவு பணிகளில் ஈடுபட்டதாக கூறினார். அப்போது அவரது குடும்பம் எங்கே என்று நான் கேட்டேன். அந்த சகோதரி சிரித்தார். குடும்பத்தை பற்றி சிந்திக்க கூட நேரமில்லை. பிள்ளைகளை அவரது தாயார் கவனித்துக் கொள்கின்றார்கள். அவர்கள் மிகவும் அர்ப்பணிப்புடன் சேவை செய்கின்றார்கள். அவர்கள் தங்கள் கணவரை கடைசியாக எப்போது பார்த்தார்கள் என்பது அவர்களுக்கு நினைவில்லை. உண்மையில் இவ்வாறு வேலை செய்வது எவ்வாறான நிலை? எல்லாம் சரியாக இருக்கும் சூழ்நிலையில் அல்ல நாங்கள் வேலை செய்வது. வீழ்ந்து சரிந்து போயுள்ள ஒரு முறைமையை மீண்டும் கட்டியெழுப்பும் சூழ்நிலையில் நாம் இருக்கின்றோம். தாதியர் தொழிலில் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் பேர் பெண்கள். இது பெண்களுக்கு மட்டுமே பொருத்தமான ஒன்று என்றோ அல்லது பெண்கள் மட்டுமே செய்யும் ஒன்று என்றோ நான் நினைக்கவில்லை. நூற்றுக்கு தொன்னூற்றி ஐந்து சதவிகிதத்தினர் எப்படி பெண்களாக மாறினர் என்பதை பற்றி நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். ஊழல் மற்றும் முறைகேடுகளை தடுக்க அமைச்சு மட்டத்தில் நிறுவப்பட்டுள்ள விசாரணை பிரிவுகளை மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்குள் நிறுவுவதற்கு ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க அனுமதி அளித்துள்ளார். ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவிற்கும் மாகாண ஆளுநர்களுக்கும் இடையில் வியாழக்கிழமை ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஆளுநர்கள் இது தொடர்பில் கோரிக்கை விடுத்திருந்ததோடு அதற்கு ஜனாதிபதி அங்கீகாரம் வழங்கினார். மாகாணங்களில் உட்கட்டமைப்பு வசதிகளின் அபிவிருத்தி மற்றும் அவை தொடர்பிலான சவால்கள் குறித்து இங்கு ஆராயப்பட்டதுடன் அந்த பிரச்சினைகளுக்கு சாதகமான தீர்வுகளை வழங்கவும் ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்திருந்தார். கடந்த ஆண்டு ஒதுக்கப்பட்ட நிதியை விட மூன்று மடங்கு நிதி மாகாண சபைகளுக்கு கிடைத்துள்ள நிலையில் இந்த ஆண்டு மாகாண சபைகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை பயன்படுத்துவதில் உள்ள சவால்கள் குறித்து ஆளுநர்கள் ஜனாதிபதியிடம் எடுத்துரைத்தனர். அந்த நிதிகளை முறையாக முகாமைத்துவம் செய்வதன் முக்கியத்துவம் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமநாயக்க, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கபில ஜனக பண்டார, மேல் மாகாண ஆளுநர் ஹனிப் யூசுப், மத்திய மாகாண ஆளுநர் sarath பண்டார சமரசிங்க, தென் மாகாண ஆளுநர் பந்துல ஹரிச்சந்திர, வடமேல் மாகாண ஆளுநர் திஸ்ஸ குமாரஸ்ரீ வர்ணகுலசூரிய, வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்தகுமார விமலஸ்ரீ, வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர, சப்ரகமுவ மாகாண ஆளுநர் சம்பா ஞானகி ராஜரத்ன, ஊவா மாகாண ஆளுநர் கபில ஜெயசேகர உள்ளிட்டோர் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஏற்பாட்டில் இன்றைய தினம் சங்கானை நகர பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி வழங்கப்பட்டது. ஆரம்பத்தில் முன்னாள் போராளியான திரு ஜெயசீலன் என்பவர் நினைவு சுடரினை ஏற்றி வைத்தார். அதன் பின்னர் இறுதி யுத்தத்தில் உயிர் நீத்த உறவுகளின் ஆத்மா சாந்திக்காக இரண்டு நிமிட அகவணக்கம் செலுத்தப்பட்டது. அதன் பின்னர் மக்களுக்கு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது.
அழிவாகி உரிமைக்கு விலையானதே.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தில் தமிழின படுகொலையில் உயிர் நீத்தவர்களை நினைவுகூரும் ஊர்தி பவனி இன்று காலை வவுனியாவை வந்தடைந்தது. யாழ்ப்பாணம் நல்லூர் தியாக தீபம் திலீபனின் நினைவிடத்துக்கு முன்பாக நேற்று முன்தினம் ஆரம்பமான குறித்த ஊர்தி பவனி ஓமந்தையூடாக இன்று வவுனியா நகரை வந்தடைந்தது.
நாங்கள் வாழ்ந்த பூமியிலே மரணத்தின் எதை தான் மறப்பது? எரிந்துண்டு தனலாயுதங்கள் நீதி கேட்டு இனமிங்கே நாட்டையோடு நிற்கிறையா வலி சும.
அச்சுவேலி விவசாயிகள் தமது விவசாய நடவடிக்கையின் போது எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் sritharan உக்கு எடுத்துரைக்கும் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது.
நீங்கள் உற்பத்தி செய்து அறுவடை செய்கிற காலத்தில் அதிகமாக இலங்கையில் அந்த வரி விதிப்பு இல்லாமல் இறக்குமதி தாராளமாக உள்ளுக்க வருகிறது. இப்போ இறக்குமதி தாராளமாக வாரதால் உங்களோட பொருட்கள் சரியான விலைக்கு விற்பனை செய்ய முடியாமல் இருக்கும் உங்களோட முடிவுப் பொருட்களை, ஒரு காரணம். ரெண்டாவது, இயற்கையினுடைய காலநிலைகள் மழையால் அல்லது வேறு காரணங்களால் நோயினால் பொருட்கள் உற்பத்தி பொருட்களில் தரம் கொஞ்சம் குறைவாக போகும். அந்த குறைவடைகிற பொழுது அதுவும் அநேகமாக வெளிச்சந்தைகளில் பின்னடைவுகளை சந்திக்கும். நாளாந்தம் இப்படியே ரெண்டு மூன்று வருடங்கள் தொடர்ந்து நடைபெறதால விவசாயிகளுடைய மன உளைச்சல் அல்லது உற்பத்தியில் இருக்கிற பின்னடைவு இந்த தொழிலை கையை விட்டுடலாமா என்ற ஒரு மனநிலை அவர்கிட்ட வருது. இது எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. ஆகவே விவசாயத்துறையில் இருக்கின்ற எங்களுடைய நீங்கள் சொன்னது போல யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய முதுகெலும்பாக இருக்கிற இந்த சிறு விவசாய உற்பத்தி கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பது வெளிப்படையாக தெரியும். உங்களை போல நானும் இதில் பார்க்கிற தென்னம்பிள்ளைகளில் ஏற்பட்டிருக்கிற கடுமையான நோய், அது அதிகமாக கூடுதலாக அது செவிலணி பிள்ளைகளை பாதித்து அது பல இடங்களில் அந்த செவிலணி பிள்ளைகள் பட்டும் போயிருக்கு. தென்னம்பிள்ளைகளும் காய் இல்லாமல் குறும்ப கூட இல்லாமல் நிற்கிற நிலையை பார்க்குறோம். இன்னொரு பக்கம் தென்னம்பிள்ளைகளில் வன்னி பகுதிகளில் குரங்கு தொல்லை, இங்கே தீய விட இப்போ சாவகச்சேரிக்கங்கால குரங்குன்ற பிரச்சனை. வாழை இலை இப்போ ஒரு புதிய நோய் வந்திருக்கு. அந்த வாய் வாழை இலையில் வந்திருக்கிற நோய் வாழை உற்பத்தியை பாதிக்குது. வெற்றிலையில் கூட ஒரு வெள்ளை பங்கசு மாதிரியான ஒரு நோய் ஒன்று விழுகுது. திராட்சை எங்கள்கிட்ட தோல்வியை கண்டிருக்கிறோம். திராட்சையினுடைய உற்பத்தி இப்போ எங்கள்கிட்ட இல்லை. வெங்காயம் வீழ்ச்சி விட்டு கொண்டு போகுது. நீங்கள் சொன்ன மாதிரி எங்களோட மிளகாய், ம மரவள்ளி மரவள்ளி இலைகள் முந்தின காலம் மாதிரி செழிப்பானதாக இல்லை. அந்த இலையிலேயே தெரியுது அது இந்த உற்பத்தி, அதால் கிழங்கு உற்பத்தி பாதிக்கப்படுது. பூச்சி ஒரு காரணமாக இருக்குது. இப்போ மரவள்ளி இலைகளை ஏற்றுமதி செய்கிறதுக்கு இங்கே நிறைய பேர் இருக்கிறார்கள். ஏனென்றால் சில நாடுகளில் மரவள்ளி இலைக்கு நல்ல கிராக்கி இருக்குது. மரவள்ளி இலையை கூட உற்பத்தி செய்து அனுப்ப முடியாமல் இருக்குது. அப்போ என்ன உற்பத்தியை செய்யலாம்னு பார்த்தால் ஏதோ ஒரு ஒரு தடங்கள் நடந்து கொண்டே இருக்குது. கடத்தொழிலாளர்களை எடுத்தால் கடத்தொழிலாளர்கள் கடலுக்கு போக முடியாமல் இந்திய ரோலர்கள் இந்திய படகுகளால் கடுமையாக பாதிக்கப்பட்டு அந்த பவளப்பாறைகள் கூட இல்லாமல் போய் மீன் உற்பத்தியில் அவர்கள் பின்னுக்கு நிற்கிறார்கள். இப்போ இந்த அடிப்படைகள் எல்லாம் பார்த்தால் அதிகமான மக்கள் வாழுகிற யாழ்ப்பாண குடாநாட்டில், வடக்கு கிழக்கில் ஆறு லட்சம் மக்கள் வாழ்கிற யாழ்ப்பாண குடாநாட்டுக்குள்ளே நாங்கள் அந்த பொருளாதாரம் பற்றிய மிகப்பெரிய நெருக்கடி ஒன்றை சந்திக்கிறத கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. எனவே இன்னொரு வகையில் நீங்கள் சொன்னது போல் இந்த விவசாயத்துக்கு மானியம் வழங்கல் இல்லை. மூன்று வருஷங்களுக்கு மேலாக தம்பி சொன்னவர் எழுபத்தாறாம் ஆண்டுக்கு பிறகு ஒரே ஒரு தடவை மைத்திரியின் காலத்தில் ஒரு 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 அரை ஏக்கர் தோட்டத்துக்கு எழுபத்தையாயிரம் ரூபா மானியம் கிடைத்தது, உருளைக்கிழங்குக்கு கிடைத்தது. அது அது ஒரு சின்ன மானிய உதவியாக இருந்தது, பரவாயில்லை. ஆனால் இப்போ வெங்காயம் வீழ்ச்சி விட்டால் ஒரு மானிய உதவி இருக்குமென்றால் அல்லது அதுக்கு ஒரு காப்புறுதி இருக்குமென்றால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் விவசாயிகள் அதை அதிலிருந்து கொஞ்சம் மீளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அந்த நிலைமைகள் இங்கே இல்லை. இப்போ தொடர்ச்சியாக நாங்கள் பாதிக்கப்படுற ஆட்களாகவே இருக்கிறோம். இப்போ இந்த நீங்கள் குறிப்பிட்ட இந்த விடயங்கள் அனைத்தையும் நாங்கள் நான் கருத்தில் கொண்டிருக்கிறேன். இது தொடர்பாக நீங்களும் எதிர்பார்த்தது பாராளுமன்றத்துக்கு கூடாகத்தான் இதுக்கு ஒரு அரசியல் அரச இயந்திரம் தான் இதை கட்டுப்படுத்தலாம். இப்போ சாதாரணமாக வெளியிலேருந்து கதைச்சு இதுக்கு தீர்வு காண இயலாது. அப்போ அரச இயந்திர பொறிமுறையில் விவசாயிகள் பாதிக்கப்படுறார்கள் என்ற விடயம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இந்த காலகட்டத்தில் அங்கே வரி விதிக்கப்படணும், இல்லை இறக்குமதி தடுக்கப்படணும். ஒரு முறையாவது செய்தால் இருக்கிற உற்பத்தி பொருட்களை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ இந்த நாட்டில் உப்பில்லை என்று சொல்கிறார்கள், நாட்டில் தேங்காயின் விலை இருநூற்றி நாற்பது ரூபாய்க்கு வந்துட்டுன்னு சொல்கிறார்கள். ஆனால் நாங்கள் உற்பத்தி செய்கிற பொருளை கொடுக்க முடியாத நிலைமைக்கும் இருக்கிறோம். சரியான ஒரு சமநிலையான விவசாய நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ள இல்லை என்ற குற்றச்சாட்டை உங்கள்கிட்ட இருந்தும் எனக்கு பார்க்க முடிந்தது. நான் உங்களுடைய இந்த விடயங்களை அதிகமாக கூடுதலாக கரிசனை கொள்கிறேன். ஏனென்றால் நானும் ஒரு விவசாய குடும்பத்திலேயே பிறந்து வளர்ந்தால்தான் நானும் விவசாயங்களோடு ஈடுபடுகின்ற ஒரு ஆள். இப்பொழுது அதில் கொஞ்சம் குறைந்திருந்தாலும் கூட நெல் உற்பத்தியிலேயோ அல்லது ஏனைய உப உணவு பயிற்சிகளிலேயோ ஈடுபட்ட ஒரு ஆள். குறிப்பாக உங்களுடைய மன எண்ணங்கள் பிரச்சனைகளை உள்வாங்கி இதுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு எட்டக்கூடிய நம் முழுமையும் உடனே நடக்கும் என்று உங்களுக்கு போய் சொல்லேன். நீங்கள் வந்த நீங்கள் கதைச்ச நீங்கள் நடக்கும் நீங்கள் ஒன்று நடக்கலைன்னு அப்புறம் நீங்கள் திரும்ப என்ன பேசுகிறதுக்கு அப்பாலே ஒரு விடயம் நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக உங்களுடைய விடயத்தை பாராளுமன்றம் வரைக்கும் கொண்டு போவேன். சம்பந்தப்பட்ட அமைச்சரோடு இது பற்றி பேசுகிறது. இந்த இதுக்குரிய செக்டோரல் ஓவர்சைட் கமிட்டி என்று இருக்குது. இதை விட மினிஸ்டீரியல் கன்சல்டேட்டிவ் கமிட்டி என்று இருக்குது. அமைச்சரவை கூட்டம் மட்டும் அமைச்சர் அமைச்சர்கள் அமைச்சுசார் கூட்டமும் இருக்குது. இந்த அமைச்சுசார் கூட்டத்திலேயும் இந்த விடயம் தொடர்பில் அதிகமாக கரிசனை செலுத்தி ஒரு ஒரு ப்ரெஷரை ஒரு அழுத்தத்தை நான் பிரயோகிக்கிறதுக்கு முயற்சிக்கிறேன்.
வடக்கு மாகாணத்தில் தமிழரசு கட்சிக்கோ அல்லது தமிழ் தேசிய கட்சிகளுக்கோ வச்சு செய்ய போவதாகவும் தேசிய மக்கள் சக்தி கூறியுள்ளது. என்னத்தை வச்சு செய்ய போகிறீர்கள்? யாரை வச்சு செய்ய போகிறீர்கள்? வச்சு செய்வதற்கு வடக்கில் இடமில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தெரிவித்திருக்கின்றார்.
மன்றத்தில் நிர்வாகத்தை எப்படி அமைப்பது என்பது சம்பந்தமாக இலங்கை தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் சந்தித்து பேசியிருக்கிறோம். நாங்கள் இரண்டு கட்சிகளும் இணக்கப்பாட்டு கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது எந்தெந்த சபைகளில் அது டிபிஎன்ஏ இருந்தாலும் சரி, இலங்கை தமிழரசு கட்சியாக இருந்தாலும் சரி, கூடிய ஆசனங்களை பெறுபவர்களுக்கு பெற்றவர்களுக்கு ஏனையவர்கள் ஆதரவளிப்பதாக நாங்கள் ஒரு உடன்பாடு எங்களுக்கு இடையிலே எட்டப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் வவுனியா மாநகர சபையை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சி முழுமையான ஆதரவை வழங்கும். அதே போல ஏனைய சபைகள், வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வவுனியா வடக்கு தமிழ் பிரதேச சபை, வெங்கலச்சட்டிகுளம் பிரதேச சபை, இலங்கை தமிழரசு கட்சி இந்த கூட்டணியில் இருக்கிற கட்சியில இலங்கை தமிழரசு கட்சி கூடிய ஆசனங்களை நாங்கள் பெற்றிருக்கிறதால இலங்கை தமிழரசு கட்சி ஏனைய மூன்று உள்ளூராட்சி மன்றங்களையும் ஆட்சி அமைப்பதற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தங்களுடைய பூரண பூரணமான ஆதரவை வழங்குவதாக நாங்கள் இணக்கப்பாடு ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இந்த இணக்கப்பாடு உள்ளூராட்சி மன்றத்தோடு மாத்திரம் முடிவடையாமல் தொடர வேணும் என்ற எல்லா விருப்பத்தையும் சம்பந்தமாகவும் நாங்கள் இதில் கலந்துரையாடி இருப்போம். இந்த சேர்ந்து பயணிப்பது, எதிர்காலத்தில் சேர்ந்து பயணிப்பது சம்பந்தமாக நாங்கள் வவுனியால் ஒரு இணக்கப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. இதே வடகிழக்கு முழுவதும் அந்த இணக்கப்பாடு தொடர்வதற்காக இரண்டு கட்சிகளுடைய தலைமைகளும் இது சம்பந்தமாக பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வருவார்கள் என்று நாங்கள் எல்லாரும், இதில் இருக்க எல்லாரும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஓ நாங்கள் அவர்கள் மாத்திரமல்ல, நாங்கள் சில சுயேட்சை குழுக்களில் போட்டியிட்டு வென்றவர்களோடையும் நாங்கள் இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கோம். இது ஒரு தொங்கு நிலையில உள்ள ஆட்சியாக இல்லாமல் ஒரு பூரண பலம் கொண்ட முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு உள்ளூராட்சி மன்றமாக வவுனியாவில் இருக்கிற நாடு உள்ளூராட்சி மன்றங்களும் இருக்க வேணும். அந்த வகையில நாங்கள் தமிழ் தேசிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இலங்கை தமிழரசு கட்சியோடு ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிட்டு வந்த சுயேட்சை குழுக்கள் கட்சிகள் ஏனைய கட்சிகளோடும் நாங்கள் பேசி ஒரு இணக்கப்பாடு எங்களுக்கு இடையில் ஏற்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் வவுனியால நாங்கள் நாலு சபைகளிலேயும் நிச்சயமாக ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இந்த பிரதி மேயர் அல்லது பிரதி தவிசாளர் பிரச்சனை எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்காது. அது சம்பந்தமாக நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு இணக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அது நாங்கள் சபை அமைக்கிற நேரத்தில் அது ஆர் பிரதி மேயர் அல்லது மேயர் அந்த விஷயங்கள் அன்றைய தினம் வெளிப்படுத்தப்படும். நாங்கள் இணைந்த வடக்கு கிழக்கு முழுவதிலும் இலங்கை தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் இணைந்து பயணிப்போம். மாவட்டங்களில் வெவ்வேறு சுயேட்சை குழுக்கள் இருக்கிறது, வெவ்வேறு கட்சிகள் கூடிய ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். நாங்கள் கூடிய ஆசனங்களை பெற்ற இடங்கள்ல ஏற்கனவே அந்தந்த சுயேட்சை குழுக்கள் கட்சிகளோடும் வவுனியால எப்படி பேசினோமோ அதை மாதிரி பேசியிருக்கிறோம். ஆனபடியாக நாங்கள் கூடிய ஆசனங்களை பெற்ற அனைத்து இடங்கள்லையும் நாங்கள் ஆட்சி அமைக்கிறக்கூடிய வேலை திட்டம் நடந்து முடிஞ்சிருக்குது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போ சில இடங்கள்ல எங்களுக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு உதவி செய்கிற இந்த தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வெளியில இருக்கிற சுயேட்சை குழுவோ அல்லது வேறு கட்சிகளோ இருந்தால் கூட அவர்களுக்கு ஒரு நிபந்தனை ஒன்று இருக்கிறது, தங்களுக்கு ஆட்சி அமைக்க உதவி செய்ய வேண்டும் என்று அது தொடர்பாக பேசியிருக்கிறோம். இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை. ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் வடகிழக்கு முழுவதும் நாங்கள் ஒன்றாக பயணிப்பது என்ற அந்த முடிவை எடுத்திருக்கோம்.
அரியாலை செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மனித எலும்பு எச்சங்கள் அவதானிக்கப்பட்ட பகுதிகளில் இன்றைய தினம் காலை முதல் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
ஜாக்கெட் போட்டால் தான் இருக்கு. ஆனால் இதுக்கு ஜாக்கெட் இல்லை.
இன்று செம்மணி சிந்து பாத்தி புதைகுழியில் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுபடி யாழ்ப்பாண நீதவான் அவர்களின் தலைமையில் இன்று காலை எட்டு மணி அளவில் இந்த அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டது. டாக்டர் பிரணவன் அவர்களின் அவர்களுடன் ராஜ் பிரணவன் அவர்களுடன் தொல்பொருள் திணைக்கள பேராசிரியர் ராஜ் தோமதவ அவர்கள் அவர்களுடைய குழாம் இந்த அகழ்வு பணியை ஆரம்பித்தது. முதலாவதாக கடல் மட்டத்திலிருந்து இந்த புதைகுழி எவ்வளவு தூரம் உயரம் இருக்கின்றது என்றும், மற்றது இந்த அகழ்வு பிரதேசத்தை அடையாளப்படுத்தப்பட்டு வரைவு பட்டது வரையப்பட்டது. தொடர்ந்து மூன்று மணியிலிருந்து இந்த அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அதன் பிற பிற்பாடு இந்த விடயங்கள் சம்பந்தமாக தெரிவிக்கக்கூடியதாக இருக்கும்.
காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தினுடைய சார்பில் அதனுடைய ஆணையாளர் மிராட் ரஹீம் மற்றும் நான் சட்டத்தரணி தற்பரன் ஆகிய நாங்கள் இந்த மனித புதைகுழி அகழ்வு பணிகளில் நாங்கள் அவதானிப்பாளராக நாங்கள் செயற்பாட்டு வருகின்றோம். குறிப்பாக இந்த மனித புதைகுழி சம்பந்தமாக ஏற்கனவே நாங்கள் பல்வேறு மனித புதைகுழிகளுக்கும் மனு காணாமல் போனவர்களுக்கும் சம்பந்தம் இருக்கக்கூடும் என்கின்ற ஊகத்தின் அடிப்படையில் நாங்கள் இந்த இணை செயற்பாடுகளில் நாங்கள் இணைந்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் கொக்குத்தொடுவாய், மன்னார், திருக்கேதீச்சரம் மற்றும் சரோசா உட்பட்ட பல்வேறு மனித புதைகுழி வழக்குகளில் நாங்கள் இணைந்து செயற்பட்டு வருகின்றோம். அந்த வகையில் இந்த மனித புதைகுழி வழக்கிலும் நாங்கள் எங்களுடைய அவதானிப்புகளில் நாங்கள் தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றோம். க மேலதிகமாக மனித அவயங்கள் அல்லது மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்படுமாக இருந்தால் அது தொடர்பான மேலதிகமான விளக்கங்களுக்கு நாங்கள் போகக்கூடியதாக இருக்கும். அது தொடர்பான விடயப்பரப்புகளில் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் தன்னுடைய தீவிரமான அக்கறைகளினை தொடர்ந்து செயற்படுத்திக் கொண்டிருக்கும் அதனுடைய பிரிவுகளின் ஊடாக என்றதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இந்த மனித புதைகுழி சம்பந்தமான அகழ்வு பணிகளுக்கான நிதி நிதி அமைச்சினால் நீதி அமைச்சினால் தான் வழங்கப்படுகின்றது. அது அது தொடர்பான பரிந்துரைகளை நாங்கள் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் வழங்கி வருகின்றது. இந்த குறிப்பிட்ட நிதி கோரிக்கையும் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தால் கோரிக்கப்பட்டு குறிப்பிட்ட குழாமினரால் பாதீடு தயாரிக்கப்பட்டு அது வழங்கப்பட்டு ஏற்கனவே முதற்கட்டத்தில் தேவை.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஆனையிறவு உப்பளம் முன்வெடித்த போராட்டம், குவிக்கப்பட்டுள்ள காவல்துறை. யாழ் வட்டுக்கோட்டை காவல்துறை அதிகாரியின் முறையற்ற செயல். கவிழ்ந்தது எரிபொருள் பவுசர், சுற்றுச்சூழலுக்கு ஏற்பட்டுள்ள பேராபத்து. ஸ்ரீலங்கா ராணுவத்தின் முக்கிய புள்ளிக்கு எதிராக பாயப்போகும் பிரித்தானிய தடை. பாலஸ்தீனம் என்றென்றும் வாழும், பாலஸ்தீனியர்களின் கூட்டு விருப்பம் உலகின் அடிமைப்படுத்தப்பட்ட மக்களுக்கு காலத்தால் அழியாத மற்றும் எல்லையற்ற உலகளாவிய எடுத்துக்காட்டாக பிரகாசிக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். தொழிற்சூழலை பெண்களுக்கு பாதுகாப்பான இடமாக மாற்றுவது மிகவும் முக்கியம், பிரதமர். மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்களில் ஊழல் மோசடிகளை தடுப்பதற்கான விசாரணை பிரிவுகளை நிறுவுவதற்கு ஜனாதிபதி அனுமதி. யாழில் தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கல். அச்சுவேலி விவசாயிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் sritharan எம்பியிடம் எடுத்துரைக்கும் கலந்துரையாடல். யாழ் செம்மணியில் பரபரப்பு, ஆரம்பமான அகழ்வு பணிகள். தமிழ் தேசிய கட்சிகளை வச்சு செய்வதற்கு தேசிய மக்கள் சக்திக்கு வடக்கில் இடமில்லை, சத்தியலிங்கம் எம்பி ஆவேசம்.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்தீர்கள். வணக்கம்.